<laughs> எப்பா, இப்பவே கண்ண கட்டுது. விஜய்க்கு அதிமுக சரமாரி பதிலடி கொடுத்துள்ளனர். நீங்க தனியாகவா வந்தீங்க பனையூர் பண்ணையார் அங்கிள்? அப்பாவால சினிமா உள்ள வந்தீங்க. வந்த சினிமா வழியே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் ஆகியோரை பார்த்து காப்பி பேஸ்ட் தான். அரசியலில் அடுத்த கட்சி வரலாற்று தலைவர்களின் லெகசியை திருடி காப்பி பேஸ்ட் தான். இப்படி அடுத்தவர் குதிரையில் சவாரி செய்யும் நீங்க எப்படி ஒரிஜினல் ஆவீங்க? திமுக எதிலெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்பதை மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் இபிஎஸ் ஆணைக்கிணங்க நாங்க பதிவிட்டதை பார்த்து காப்பி அடித்து யாரோ எழுதி கொடுத்ததை ஆக்ஷன் என்று சொன்னதும் அடி மாறாமல் ஒப்பித்துள்ளார் பனையூர் பண்ணையார் நடிகர் விஜய். சொந்தமாக ஒரு வரியையே பேசத் தெரியாதவர் அடுத்தவர் வரலாற்றை பற்றி கேள்வி கேட்கலாமா? கோவில் வாசலில் உடைக்கப்படும் தேங்காய்ச் சில்லுகளை பொறுக்கி எடுப்பது போல மற்ற கட்சிகளிலிருந்து தூக்கி எறியப்பட்டவர்களை சேர்த்துக் கொண்டு கட்சி என்ற பெயரில் ஒரு வாட்ஸ்அப் குழுவை நடத்திக் கொண்டிருக்கும் நீங்கள் அடுத்த கட்சிகளை கலைத்துவிட்டு வாருங்கள் என்று சவால் விடுவது சிரிப்பாக உள்ளது. உங்களுக்கு அரசியல் புரிதலோ வரலாறோ இல்லை என்பதற்காக எங்கள் இயக்கத்தின் தலைவர்களை இரவல் பெற்று ஸ்டிக்கர் ஒட்டிக்கொண்டு திரிபவர்தானே நீங்கள்? எங்கள் பெரியாரின் பெயரில், எங்கள் அண்ணாவின் பெயரில், எங்கள் புரட்சித் தலைவரின் பெயரில் சவாரி செய்வதை நீங்கள் நிறுத்துங்களேன் பார்ப்போம். எங்கள் முழக்கம் இன்றும் அண்ணா நாமம் வாழ்கதான். நாங்கள் என்றென்றும் புரட்சித் தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்தான். நாங்கள் இன்றும் என்றும் முன்னிறுத்துவது எங்கள் இதய தெய்வம் அம்மாவின் ஆட்சியைத்தான். அம்மாவின் ஆட்சி அமைய அணிலா இருந்ததாகச் சொல்லிய உங்களை மிகப்பெரிய துயரத்தின் போது நாற்பத்தி ஓரு பேர் மரித்தபோது பேசக்கூடாது என்ற அம்மா கற்றுத்தந்த அரசியல் பண்போடுதான் மாண்புமிகு புரட்சித் தமிழர் இபிஎஸ் அவர்கள் நாகரிகத்தோடு நடந்து கொண்டார். அப்புறம் பனையூர் பண்ணையாரே, இந்த எஃப்டிஎஸ் டிக்கெட் எல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பதெல்லாம் கொள்ளை இல்லைங்களா? அப்படி பார்த்தா உங்களுக்கு ஒரு முப்பது வருஷ கொள்ளை அனுபவம் இருக்குதானே. கொஞ்சம் ஓரமா போய் விளையாடுங்க போங்க அங்கிள்.